தமிழ்நாட்டின் மார்ச் மாத வெப்பநிலை கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. இவ்வாறு வெப்பநிலை ஏன் உயர்கிறது? இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக எல் நினோ மாற்றம். எல் நினோ என்பது பசிபிக் பெருங்கடலில் நீரின் வெப்பநிலை அதிகரிப்பால் நிகழும் வானிலை மாற்றம். இது உலகளாவிய பருவநிலையை பெரிய அளவில் பாதிக்கக்கூடியது. பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மையப் பகுதிகளில் நீரின் வெப்பநிலை சாதாரண நிலையை விட அதிகரிப்பதால் எல் நினோ உருவாகிறது. சாதாரணமாக பசிபிக் பெருங்கடலில் காற்று கிழக்கிலிருந்து மேற்கே வீசுகிறது. இது வெப்பமான நீரை ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் கடற்கரைக்கு தள்ளுகிறது. ஆனால் பசிபிக் பெருங்கடலின் வெப்பம் அதிகரிக்கும் போது வெப்பமான நீர் கிழக்கு திசையை நோக்கி திரும்புகிறது. குறிப்பாக தென் அமெரிக்காவின் கடற்கரையை நோக்கி திரும்புகிறது. பசிபிக் பெருங்கடலில் நீரின் வெப்பநிலை 0.5 டிகிரி செல்சியஸ் முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் போது எல் நினோ உருவாகிறது. இதன் விளைவாக வளிமண்டல அழுத்தம் மாறி உலகளாவிய வானிலை மாறுதல்களை உருவாக்குகிறது. கிழக்கு பசிபிக் பகுதியில் குறைந்த காற்றழுத்தம் மற்றும் மேற்கு பசிபிக்கில் அதிக காற்றழுத்தம் ஏற்படுகிறது. எல் நினோ நிகழ்வுகள் இப்போது மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக உள்ளது. இதன் முதன் முதலான பதிவு 16ஆம் நூற்றாண்டில் தென் அமெரிக்க மீனவர்களால் கண்டறியப்பட்டது. 1982 முதல் 1983 வரை ஏற்பட்ட எல் நினோ வரலாற்றின் மிகவும் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது தென் அமெரிக்காவில் வெள்ளம் மற்றும் ஆஸ்திரேலியாவில் வறட்சியை ஏற்படுத்தியது. பின்னர் 1997 முதல் 1998 வரை ஏற்பட்ட எல் நினோ உலகளாவிய பொருளாதாரத்திற்கு $35 பில்லியன் இழப்பை ஏற்படுத்தியது. சமீபகால வரலாற்றில் எல் நினோ நிகழ்வுகள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. அமெரிக்காவில் அதிக மழை மற்றும் நிலச்சரிவையும், ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியாவில் கடும் வறட்சி மற்றும் காட்டுத்தீயையும் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக இந்தியாவில் பருவமழை குறைவு, விவசாயம் பாதிப்பு, உணவு பற்றாக்குறை போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. சற்று யோசித்து பாருங்கள், பசிபிக் பெருங்கடலில் நீரின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அதனால் ஏற்படும் காற்றழுத்த மாற்றங்கள் தமிழகத்தின் பருவமழையையும் வெப்பநிலையையும் மோசமாக பாதிக்கின்றன. 2025இல் இந்தியாவின் வெப்பநிலை சராசரியை விட 1.2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் இந்த சிறிய உயர்வே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. 2024இல் வெப்பநிலை காரணமாக 3000 பேர் உயிரிழந்தனர். மின்சாரம் பயன்பாடு அதிகரித்து மின்சார தட்டுப்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. உலக வெப்பநிலை கடந்த 100 ஆண்டுகளில் 1.1 டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. இது ஒரு ஆபத்தான எச்சரிக்கை ஆகும். வெப்பநிலை உயர்வால் ஆர்க்டிக் பகுதிகளில் பனிப்பாறைகள் உருகுவதால் கடல் மட்டம் உயர்கிறது. கடற்கரை நகரங்கள் மிகப்பெரிய அபாயத்தில் உள்ளன. குடிநீர் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை மற்றும் விலங்கின அழிவுகள் உலகமெங்கும் தொடர்கின்றன. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது? இதற்கு ஏதேனும் தீர்வு உண்டா? 2015இல் உருவாக்கப்பட்ட பாரிஸ் உடன்பாடு சில தீர்வுகளை முன்வைக்கிறது. அது உலக வெப்பநிலையை 2 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே கட்டுப்படுத்த ஒரு பிரமாண்ட முயற்சி தேவை என்று கூறுகிறது. இதற்கு அனைத்து உலக நாடுகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும். உலக நாடுகள் ஒவ்வொன்றும் கார்பன் வெளியீட்டை குறைக்க திட்டம் வகுக்க வேண்டும். பசுமை ஆற்றல்களை அதிகரிக்க வேண்டும். இந்தியாவும் இதற்கு பங்களிக்கின்றது. 2030ற்குள் சூரிய மற்றும் காற்று ஆற்றலை 40% அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இன்றைய நாளில் நாம் எடுக்கும் மாற்றங்கள் நாளைய உலகத்தை பாதுகாப்பாக்கும். கார்பனை குறைத்தல், பசுமை வளங்களை பாதுகாத்தல் போன்ற நடவடிக்கைகள் நம் எதிர்காலத்திற்கான தேவை ஆகும்.